ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் என் திமிரை ஆண்ட அணங்கே நாவல் பகுதி பதினொன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கௌதம் எழில்பிறைக்காக காத்திருக்க ஆரம்பித்து இரண்டு மணி நேரம் ஆகிவிட்டது. ஆனால் அவள் வந்த பாடில்லை. பொறுமை இழந்தவன் தன் கை கடிகாரத்தை ஒரு நூறு முறை பார்த்து விட்டான். இப்போது பதினொன்று ஐந்து ஆகிவிட்டது. இன்னுமா அவள் வரவில்லை? ஏனோ அவன் மனதில் ஒரு பயம். தாத்தா எழுதி கொடுத்த சொத்தோட எஸ்கேப் ஆயிட்டாளா என்ன? அதற்கு மேல் பொறுமை காக்க முடியாமல் அப்பா அறைக்கே வந்து விட்டான். அவன் முகத்தில் தெரியும் பதற்றம் அப்பாவையும் தொற்றிக் கொண்டது. கௌதம், என்னப்பாச்சு? கொஞ்ச நாளா நீ சரியில்லை. உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலனா நீ தாத்தா முகத்துக்காக எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை அடகு வைக்க வேண்டிய அவசியம் இல்ல. தாத்தாவுக்கு சொல்லி புரிய வச்சிடலாம். வாழ்க்கை போனா போனதுதான். நிம்மதிய காசு கொடுத்தெல்லாம் வாங்க முடியாதுப்பா. கௌரி உனக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு எங்க எல்லாருக்கும் தோணுது. ஆனா தாத்தா மட்டும்தான் பாட்டி கூட இப்படிதான்னு இப்பவும் சொல்றாங்க. பாட்டி கூட இப்படி இருந்திருக்கலாம். அது தாத்தா கிட்ட மட்டும், அதுவும் அவங்க தனியா அவங்க ரூமுக்குள்ள இருக்கும்போது மட்டும்தான். வெளிய பாட்டி ஒரு நாளும் தாத்தாவை மரியாதை இல்லாம பேசினது கிடையாது. அதை நாங்க யாரும் கேட்டதும் கிடையாது. சில சமயங்கள்ல தேவையில்லாம தாத்தா கோவப்படும் போது கூட அந்த இடத்துல பாட்டி அடங்கிதான் போவாங்க. ஆனா வீட்டுல யாரும் இல்லாத நேரம் தாத்தா தப்பு பண்ணியிருந்தா மட்டும் நல்லா திட்டுவாங்க. அத நானும் நாலஞ்சு தடவை கேட்டிருக்கேன். அப்ப கூட என்ன பார்த்ததும் பாட்டி அமைதியாயிடுவாங்க. ஆனா இந்த கௌரி, எனக்கு அந்த பொண்ணு சுத்தமா பிடிக்கலப்பா. அப்பா, நான் இப்போ அதை நினைச்சு வருத்தப்படல. கௌரியை எப்படி கையாளணும்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்புறம் என்னப்பா முகைய வாடி கிடக்கு? எழில்பிறை இன்னும் ஆபீஸ் வரலையேப்பா. அவனை வியப்போடு பார்த்த அப்பா, அவளுக்காகவா நீ வருத்தப்படுற? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்பா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. அவ ஏன் இன்னும் ஆபீஸ் வரல? அவ ஒரு மாசம் லீவ் போட்டிருக்காப்பா. ஒரு மாசம் லீவா? அதிர்ச்சியோடு அவன் கேட்க, ஆமா, அதுக்கு நீ ஏன் இப்படி ஷாக் ஆகுற? எதுக்கு லீவ் போட்டிருக்கா? அவளுடைய அப்பா ட்ரீட்மெண்ட்டுக்காக இன்னைக்கு சாயந்தரம் வெளிநாடு எங்கேயோ போறாளாம். தாத்தா தான் சொன்னாரு. என்னப்பா சொல்றீங்க, வெளிநாடு போறாளா? ஆமாப்பா. இல்லப்பா, அவ இந்த இந்தியாவை விட்டு எங்கேயும் போக கூடாது. அதை என்னால அனுமதிக்கவே முடியாது. கௌதம், உனக்கு என்ன ஆச்சு? அவ சரியில்லை, ஏதோ தப்பு பண்றா, நம்ம கம்பெனிய பெரிய சிக்கல்ல தள்ளிவிட போறா, அப்படி இப்படின்னு நீதான புலம்பிட்டு இருந்த. இப்ப அவளே போறேன்னு சொல்றா, நீ விட மாட்டேன்னு சொல்றியே, என்ன ஆச்சு உனக்கு? அப்பா, அவ வெளிநாடு போனா திரும்பி வரமாட்டாப்பா. நல்லது தானே கௌதம்? அந்த தொல்லை ஒழிஞ்சதுன்னு அப்படியே விட்டு தள்ள வேண்டியது தானே. நீ அவளை நினைச்சுதான் எப்பவும் கவலைப்பட்டுட்டு இருக்க. கம்பெனி ஆபத்துல போயிட்டு இருக்குன்னு நேத்துக்கு கூட சொல்லிட்டு இருந்தியே, இப்ப இப்படி பேசுற?
ஐயோ அப்பா, அவ போன தொல்லை ஒழியாது, பிரச்சனை ஆரம்பமாயிடும். நீ என்ன சொல்ற எனக்கு எதுவும் புரியல. அப்பா இப்ப விளக்கி சொல்ல நேரம் இல்ல. அந்த எழில் நம்ம கண்ட்ரோல்ல தான்ப்பா இருக்கணும். ஏன்? அதுதான்ப்பா எல்லாருக்கும் நல்லது. இதுக்கு மேல என்னால எதையும் சொல்ல முடியாது. அவ அட்ரஸ் நீங்க கொடுங்க, நான் போய் அவளை பாத்துட்டு வந்துடுறேன். அவ வீட்டுக்கா போற? ஆமாப்பா. கௌதம், நீ என்ன பண்ற, ஏது பண்ற, ஏன் இப்படி பண்ற, எதுவுமே எனக்கு புரியல. நீ நல்லா தானே இருக்க? அப்பா இத பத்தி நாம நைட் பேசிக்கலாம். முதல்ல அவ அட்ரஸ சொல்லுங்க, அவ போயிட போறா. அவர் அவளது முகவரியை தேடி எடுத்து அவனுக்கு கொடுக்க அதை மனதில் பதிவு செய்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் செல்போனில் புகைப்படமாகவும் எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். அப்பா கொடுத்த அந்த முகவரியை அவன் அடையும் போது எழில்பிறையின் வீட்டு வாசலில் ஒரு கார் நிற்கிறது. அந்த காரின் பின்னிருக்கையில் நடுத்தர வயது ஆண் பெண் இருவர் அமர்ந்திருக்கிறார்கள். முன்னிருக்கையில் டிரைவர் அமர்ந்திருக்கிறார். அக்கா, நானும் கார்ல போய் ஏறிடுறேன், சீக்கிரமா கதவு பூட்டிட்டு வந்துடு. ஒரு இளைஞனின் குரலுக்கு பின்னால் வாட்ட சாட்டமான ஒரு இளைஞன் அந்த பெரிய வீட்டிலிருந்து வெளிப்பட்டான். காரில் இருந்து இறங்கும் கௌதமை கண்டதும் கௌதம் சார் என்று தனக்கு தானே கூறிக்கொண்டவன், சார் நீங்க கௌதம் சார் தானே என்று கேட்டான். அவன் கௌதம் என்றது எழில்பிறையின் செவியை எட்ட வீட்டிலிருந்து தலையை மட்டும் வெளியே நீட்டி எட்டி பார்த்தாள். வாசல் முன் நிற்கும் அவனது காரையும் அதன் முன் கம்பீரமாக நிற்கும் அவனையும் கண்டு வியந்தவள் வெளியே வந்தாள். சார் நீங்களா? ஆமா. என்ன இந்த பக்கம் யாரையாவது தேடி வந்தீங்களா? ஆமா, உன்னதான் தேடி வந்தேன். என்னையா? ஆமா சார், நான் அவசரமா கிளம்பிட்டு இருக்கேன். லேட் ஆனா பிளைட் மிஸ் ஆயிடும். பிளைட் மிஸ் ஆனா அடுத்த பிளைட்ல கூட போகலாம். இங்க என்னுடைய வாழ்க்கையே உன்னால கேள்விக்குறியா நிக்குது. என்ன சார் சொல்றீங்க? நான் உங்ககிட்ட பேசணும் எழில். சார் டைம் ஆகுது. நான் ஒன்னும் எங்கேயும் டூர் போல. என் அப்பா ட்ரீட்மெண்ட்டுக்காக டாக்டருடைய அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். சரியான நேரத்துக்கு போகாட்டி அவரை பார்க்கவே முடியாது. எழில், நீ எங்க போகணுமோ அந்த இடத்துக்கு தனி பிளைட்டையே அனுப்பி உன்னை கொண்டு போய் சேர்க்க என்னால முடியும். இப்ப நான் உங்ககிட்ட பேசணும், பேசியே ஆகணும். சரி, என்ன பேசணும்? எங்க இப்படி நின்னு பேச முடியாது, உள்ள போய் பேசலாம். ஓகே செல்வா, நீ கார்ல இரு, நான் இவரை பேசி அனுப்பிட்டு வந்துடுறேன். சரிக்கா. அவளது தம்பி அங்கிருந்து நகர்ந்தான். கௌதமோடு வீட்டிற்குள் வந்தவள், என்ன சார் பேசணும்? தன் செல்போனை எடுத்து அதை ஓபன் செய்தவன் வீடியோ ஒன்றை பிளே செய்து அவளிடம் நீட்டினான். நேற்று எழில்பிறை அந்த பெண்ணிடம் பேசியது அப்படியே வீடியோவாக ஓட திகைத்து போனவள், இது எப்படி சார் உங்க கைக்கு? அவள் குரலில் நடுக்கம். அதை விடு, இது ஏன் கைக்கு வந்தது பெரிய விஷயம் இல்ல. இது கௌரி கைக்கு போயிடுச்சு, அதுதான் இப்ப பிரச்சனை ஆயிடுச்சு. அவளை பத்தி நான் சொல்லி நீ தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியம் இல்ல. அவ நான் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா. சார், அதிர்ந்து போனாள் எழில்பிறை. ஆமா, அப்படி முடிவு செஞ்சது கூட பரவாயில்ல, மண்டபத்துல எல்லார் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்த அவ முடிவு பண்ணிட்டா. எங்க கல்யாணம் நடக்க இருக்கிற அதே முகூர்த்தத்துல அவளுடைய முறப்பையனை கல்யாணம் பண்ணிக்கவும் அவ முடிவு பண்ணி அதுக்கான ஏற்பாடை அவ பண்ணிட்டு இருக்கா. சார், நான் வேணும்னா கௌரி மேம் கிட்ட வந்து பேசுறேன். அவங்க கால்ல கையில விழுந்தாவது நான் ஏதோ தெரியாம பேசிட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு உங்க கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன் சார். நீ அவ கால்ல விழுந்தாலும் கையில விழுந்தாலும் அவ மன இறங்க போறதில்ல. அவளை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. எப்படியும் கல்யாணம் நிக்கதான் போகுது. அது கூட பரவாயில்ல, அவ இல்லாட்டி இன்னொருத்தின்னு வச்சுக்கலாம். ஆனா என்னுடைய குடும்ப மானம் அது போகக்கூடாது. உன்னாலதான் என்னுடைய கல்யாணம் நிக்க போகுது. இந்த வீடியோ இப்போ இந்தியா முழுக்க பரவி இருக்கும். இனி எந்த பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணிப்பா சொல்லு? நெருப்புல விழுந்து சாக யாராவது விரும்புவாங்களான்னு நீ கேக்குற. அந்த நெருப்புல வந்து விழ எந்த பொண்ணு தயாராவா சொல்லு? அதனால அதனால நீ எனக்கு மனைவி ஆகணும். எப்படியும் அவளை தன் மனைவி ஆக்கி விடுவது என்ற நோக்கோடு தன் காய்களை நகர்த்தினான் கௌதம். சார், என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க? வேற வழியே இல்லை எழில். நீ ஒத்துக்காட்டி கண்டிப்பா தாத்தாவுக்கு செகண்ட் அட்டாக் வந்துடும். வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் அட்டாக்கும் வந்துடும். எத்தனை பேர் உயிர் போக போகுதுன்னே தெரியல. சார், அப்படின்னா கௌரி கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டிடுங்க. கல்யாணத்தை நிப்பாட்டினாலும் அவமானம் தான் மிஞ்சும். கௌரி சும்மா இருப்பான்னு நினைக்கிறியா? என்னை பத்தி இல்லாதது பொல்லாததெல்லாம் உலகம் ஃபுல்லா பரப்பி விட்டுடுவா. சார், இப்ப என்னால என்ன சார் பண்ண முடியும்? நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க, அது மட்டும்தான் இதுக்கு ஒரே வழி. சார், அது மட்டும் எப்படி சார் முடியும்? அதெல்லாம் முடியும். நான் அதுக்கு ஒரு திட்டம் வச்சிருக்கேன். நீ ஓகே சொன்னா மட்டும் போதும். சார், என்னாலெல்லாம் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது சார். ஏன் முடியாது? உங்க கூட வாழ முடியாது சார். என் கூட வாழ நான் சொல்லல, என்ன கல்யாணம் பண்ணிக்க மட்டும்தான் சொன்னேன். என்ன கல்யாணம் பண்ணிட்டு நீ உன் விருப்பத்துக்கு இருக்கலாம். என் மனைவியா வாழணுன்ற அவசியம் எல்லாம் இல்ல சார். நீங்க உங்க சுயநலத்துக்காக என்ன மனைவி ஆக்கிக்கணும்னு நினைக்கிறது தப்பு சார். என்னால உங்களை கல்யாணம் செஞ்சுக்க முடியாது. அதுதான் ஏன் என்ன நம்பி என் குடும்பம் இருக்கு சார். என் அப்பா அம்மா என்ன நம்பிதான் இருக்காங்க. என் தம்பி அவன் சொந்த காலில் நிக்கிற ஒரு நிலைமைக்கு இன்னும் வரல. அவன் படிச்சுட்டு இருக்கான் சார். எம்பிபிஎஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்பதான் நாலாவது வருஷம். அது முடிக்கணும். அதுக்கப்புறமா இன்னும் மேல படிக்கணும். அதுக்கப்புறமா தான் நல்ல ஒரு டாக்டரா அவனால ஆக முடியும். அப்பதான் என் குடும்பம் செட்டில் ஆகும். அதுக்கப்புறமா வேணா வந்து கேளுங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். எவ்வளவு வருஷம் ஆகும்? ஒரு எட்டு பத்து வருஷமாவது ஆகும். கிழவிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இமயமலையில போய் தவம் பண்ண சொல்றியா? நீங்க இப்படி பேசினா வேலைக்கு ஆகாது சார். என்னால உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இப்ப என்ன, உன் குடும்பத்தை நீ பாத்துக்கணும், அவ்வளவுதானே? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னோட சேர்த்து உன் குடும்பத்தையும் நானே பாத்துட்டு போறேன் சார். கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதான் சொல்லுவீங்க. ஆனா கல்யாணம் ஆயிட்டா நீங்க உங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க. அப்புறம் நாங்க தான் உங்க காலடியில அடிமை மாதிரி இருக்கணும். நான் எந்த ஆம்பளைக்கும் அடிமையா இருக்க விரும்பல சார். எப்பவும் சுதந்திர பறவையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். யாரு என்ன அடக்குறதோ கேள்வி கேட்கிறதோ எனக்கு பிடிக்காது சார். நான் ஒரு ஆம்பளை மாதிரி. நான் நினைக்கிற நேரம் நினைக்கிற இடத்துக்கு போவேன் வருவேன். இதெல்லாம் யாரும் என்கிட்ட கேள்வி கேட்கவும் கூடாது. என்னுடைய உரிமையில என்னுடைய சுதந்திரத்துல யாரும் தலையிடுறது எனக்கு விருப்பம் இல்லை சார். ஓகே, உன்னுடைய உரிமையில உன்னுடைய சுதந்திரத்துல நான் தலையிட மாட்டேன். நீ விரும்புற மாதிரி வாழலாம். ஆனா இந்த கல்யாணம் நடக்கணும். அவனிடமிருந்து தப்பா அவள் இப்படி பேசுகிறாள் என்பதை அவன் புரிந்து கொண்டான் என்பது எழிலுக்கும் புரிந்துவிட்டது. என்ன செய்வது என்று யோசித்தவள் தன் இறுதி ஆயுதத்தை பயன்படுத்தினாள். சார், அன்னைக்கு நான் சொன்னேன் நீங்க நினைக்கிற இனம் நான் கிடையாதுன்னு. ஆனா இப்ப சொல்றேன் சார், நான் அந்த இனம்தான். பணத்துக்காக என்னையே இழப்பேன். ஒருத்தன் ரெண்டு பேர் இல்ல சார், ஒரு நாள் பத்து பேர் கூடயும் போவேன். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் போவேன். இப்படிப்பட்ட நான் உங்களுக்கு வேணுமா சார்? அவளது வார்த்தைகளை கேட்டு அவன் அதிர்ந்து போனான். என்கிட்ட இருந்து தப்பிக்க உன்னையே நீ இப்படி அவமானப்படுத்திக்கலாமா? அவன் முணுமுணுப்பது அவள் செவியையும் எட்டியது. என்ன சார் சொன்னீங்க? இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறமாவும் பத்து பேர் கூட நீ போக ஆசைப்பட்டா நான் கண்டிப்பா தடுக்க மாட்டேன். நீ போயிட்டு வரலாம். எனக்கு நீதான் வேணும். இதற்கு மேலும் அவனிடமிருந்து தப்ப இயலாது என்று எழில் பிறைக்கு புரிந்தது. ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா என் குடும்பம் சேஃபா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பா உன் குடும்பத்தை நானே பாத்துக்கிறேன்னு சொல்றேன். ஆனா நீ வேண்டாம் முடியாது அப்படி இப்படின்னு ஏதேதோ சாக்கு போக்கு சொல்ற. சரி, உன் குடும்பம் செட்டில் ஆகணும்னா நான் என்ன பண்ணணும்? பெருசா எதுவும் பண்ண வேண்டாம் சார். என் அக்கௌண்ட்டுக்கு ஒரு நூத்தி ஐம்பது கோடி போட்டா போதும். நீங்க சொல்ற உங்களுடைய மனைவின்ற வேலையை நான் ஏத்துக்கிறேன். வாய் விட்டு சிரித்தவன், ஆக நீ துணிஞ்சு இறங்கிட்ட அப்படிதானே? எஸ், துணிஞ்சு இறங்கிட்டேன் சார். முடிஞ்சா நூத்தி ஐம்பது கோடியை என் அக்கௌண்ட்ல போடுங்க, இல்லைன்னா நடைய கட்டுங்க சார், எனக்கு நேரமாகுது. நூத்தி ஐம்பது கோடி தானே, நாளைக்கே உன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அவள் அதிர்ச்சியோடு அவனை பார்த்தாள். ரெண்டாயிரம் கோடி சொத்தே உங்ககிட்ட சிக்கி தவிக்குது, அதை மீட்க நூத்தி ஐம்பது கோடி கொடுக்க மாட்டேனா? மனதில் கூறிக்கொண்டவன், கல்யாணத்துக்கு தயாராயிரு, இல்ல பல மரணங்களுக்கு நீ பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும். நீ கேட்ட நூத்தி ஐம்பது கோடியும் உன் அக்கௌண்ட்டுக்கு நாளைக்கே வந்துடும். சரி, என் அப்பா ட்ரீட்மெண்ட். ம் நமக்கு நீ பார்க்க வேண்டிய டாக்டரை நான் இங்கேயே வரவழைக்கிறேன். இல்ல அங்கதான் போய் பார்க்கணும், அங்கதான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா கூட பரவாயில்ல. நம்ம கல்யாணத்துக்கு பிறகு நானே கூட்டிட்டு போறேன். நீ என்னுடைய மனைவின்ற வேலையை ஏத்துக்க, இதுக்கு மேல வேற என்ன எதிர்பார்க்கிற? அவளால் பேச முடியவில்லை.
தயாராயிரு. அலட்சியமாக சிரித்துவிட்டு அவன் வீட்டிலிருந்து வெளியே வந்தான். வெளியே வாசலில் எழில்பிறையின் தம்பியும் அம்மாவும் நிற்கிறார்கள். அவனை கண்டதும் எழில்பிறையின் அம்மா கையெடுத்து கும்பிட்டார். என்னுடைய மகளை நீங்க கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை நான் கடவுளா நினைச்சு உங்க காலில் விழுந்து கும்பிடுவேன் தம்பி. நான் இப்படி சொன்னேன்னு அவகிட்ட சொல்லிடாதீங்க தம்பி, பிளீஸ். Thank you sir. நீங்க என் அக்காவை கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னா நான் கூட உங்களை கடவுளா பார்ப்பேன். செல்வாவும் கூற புரியாமல் இருவரையும் பார்த்தான் கௌதம். சார், அவ இப்ப வந்துடுவா, நீங்க கிளம்புங்க. அவர்கள் இருவரும் எதுவும் அறியாதவர்கள் போல் சென்று காரில் ஏறி அமர்ந்துவிட கௌதமும் கிளம்பிவிட்டான். பகுதி பதினொன்று நிறைவடைந்தது. பகுதி பனிரெண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.